திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர்
வெற்றிவேல் வெற்றிவேல்
குமரகுருபர சுவாமிகள்.
கவிச்சுவாமிகள் குமரன்
இந்த குமரகுருபர சுவாமிகள் பாருங்க, எனக்கு திருப்புகழே தெரியாது. எனக்கு திருப்புகழை தெரிய வச்சு, நம்ம பாம்பன் சுவாமிகளை தெரிய வச்சு, சுப்பிரமணிய சுவாமியை தெரிய வச்சு, இப்போ sakalakala Valli malai பத்து நாளைக்கு போடலான்னு சொன்னோடனே அவருடைய கந்தர் கலி வெண்பாவை தெரிய வச்சு எப்படியெல்லாம் அருள் பாலிக்கிறார் பார்த்தீங்களா? இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இந்த குமரகுருபரர் இயற்றிய சிறிய நூல் sakalakala Valli malai, அதாவது அனைத்து கலைகளுக்கும் அரசியாகிய கலைமகளை போற்றும் பாமாலை இந்நூல்.
அனைத்து கலைகளையும் கலைகளை போற்றும்
எப்போது எந்த சூழ்நிலையில் பாடப்பட்டது என்பது பற்றி ஒரு சுவையான கதை உண்டு. இது இந்த நம்ம பத்து நாளைக்கு நவராத்திரியில் பாடணும்னு நான் இதை எடுத்தேன். இதுவும் கூட நம்ம கந்தர் கலி வெண்பாவையும் பார்ப்போம். இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம்.
இது சகலகலா
அப்போது குமரகுருபரர் காசியில் இருந்திருக்கிறார்.
இருக்கிறார்.
காசியை ஆண்டு கொண்டிருந்த மன்னருக்கு தமிழ் தெரியாது. ஆகவே அவருக்கு குமரகுருபரரின் பெருமையும் தெரியவில்லை.
பெருமை பெருமை தெரியவில்லை.
ஓரிடத்தில் நல்ல பணிகளை பலருக்கு செய்ய வேண்டும் என்றால் அரசருடைய ஆதரவு தேவை.
நல்ல பணிகளை செய்ய வேண்டும் என்றால் அரசருடைய ஆதரவு ஆதரவு
அந்த அரசரிடம் பேச வேண்டுமென்றால் அவருடைய மொழி நமக்கு தெரிய வேண்டும்.
மொழி நமக்கு தெரிய
ஆகவே குமரகுருபரர் கலைமகளை வ வணங்கி நின்றார். sakalakala Valli malai பாடினார். இதன் மூலம் வடமொழியில் பேசும் திறமை குமரகுருபரருக்கு கிடைத்தது.
வடமொழி பேசும் திறமை அவர்களுக்கு கிடைத்தது.
மன்னரிடம் பேசினார். அவருடைய ஞானத்தை உணர்ந்து கொண்ட அரசர் அவருடைய பணிகளை பணிகளுக்கு முழு ஆதரவு தந்தார்.
உணர்ந்து கொண்ட அரசர் அவருடைய பணியில் முழு ஆதரவு தந்தார்.
அவர் பெயரில் மடம் ஒன்றும் அமைத்து கொடுத்தார்.
மடம் ஒன்று அமைத்து கொடுத்தார்.
இதனால் படிப்பிலும் இசை, நடனம், ஓவியம் உள்ளிட்ட கலைகளிலும் சிறந்து விளங்க விரும்புகிறவர்கள் அதற்கான அருளை வேண்டி sakalakala Valli malai படிப்பது வழக்கமாக உள்ளது.
நடனம், ஓவியம் உள்ளிட்ட கலைகளையும் விரும்புகிறவர்கள் அருளை வேண்டி சகலகலா உள்ளது படிப்பது வழக்கமாக உள்ளது.
sakalakala Valli malai படிப்பது நல்லது. குமரகுருபரருடைய தேர்ந்த சொல்லழகுக்காகவும் பொருளின்மைக்காகவும் கூட இந்நூலை படிக்கலாம்.
கூட நூலை படிக்கலாம்.
அதன் மூலமும் வேண்டிய பயனே கிடைத்துவிடும்.
சொல்லுக்காக
ஏனெனில் சொல் பொருளைப் போல பயனும் என் பாட்டில் இருக்க வேண்டும் என்று அவரே ஓரிடத்தில் சொல்கிறார்.
பயன் கிடைக்கிறது.
இப்போ நாம் இதை பாடுறதுக்கு முன்னாடி இவருடைய கலிவெண்பாவை பார்ப்போம். அவர் பிறந்து குழந்தை பிறந்து ஐந்து அஞ்சு வயசு வரையும் பேசவே இல்லையாம். குமரகுருபர சுவாமிகள் பேசவே இல்லையாம். முருகரை நினச்சி அவர் மனசில் வேண்டி அவங்க அம்மா அப்பா இது பண்ண உடனே ஐ அஞ்சு வயசில் திருச்செந்தூரில் பேசும் திறமை அவருக்கு வந்து தான் அதுக்கப்புறம் இந்த பாடலை பாடினாராம். பூமேவும் செங்கமல புத்தேலும் தேரறிய பாமேவு தெய்வ பழமறையும் தேமேவு நாதமும் நாதாந்த முடிவும் நவை தீர்ந்த போதமும் காணாத போதமாய் ஆதி நடு. அறுபத்தி ஒரு பாடல்களை கொண்டது கந்தர் கலி வெண்பா. இப்போ நாம் தினந்தோறும் ஒன்று ஒன்று பார்க்கலாம். ஏன்னா நம்ம இதுக்கு அடுத்து sakalakala Valli malai நம்ம பாடணும். மாணிக்க வாசகர் அருளிய பல்லோரும் ஏத்த பணிந்து என்று மாணிக்க வாசக பெருமான் பொருளுணர்ந்து பாட வேண்டியதன் சிறப்பை திருவாசகத்தின் சிவபுராணத்தில் தெளிவுபடுத்தியுள்ளார்.
பணிந்து என்று மாணிக்கவாசகர் சிவபுராணம் தெளிவுபடுத்தியுள்ளார்.
அந்த மாதிரி கண்டான் சுவைக்குள் கரும்பே சகலகலா வல்லியே பதம் அப்படின்னு சொல்லி அருமையாக அந்த சகலகலாவல்லி மாலையை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு.
சகல வல்லியே
இப்போ நம்ம சகலகலாவல்லி மாலையை பாடுவோம். வெண்தாமரைக்கு அன்றி நின் பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தன் தாமரைக்கு தகாது கொலோ சகம் ஏழும் அளித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்து ஆக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவை கொள் கரும்பே சகல கலாவல்லியே.
அறை ஒன்றை பதம் தாங்க தகாது லோ வேழும் அழைத்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்து அக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சக கரும்பே சகலகலாவல்லியே.
வெள்ளை தாமரையில் வீற்றிருக்கும் கலைமகளே, என்னுடைய வெள்ளை உள்ளமாகிய குளிர்ந்த தாமரையில் தாங்கள் எழுந்தருள மாட்டீர்களா?
வீட்டிற்கும் என்னுடைய வெள்ளை உள்ளமான இந்த தாமரையில் தாங்கள் எழுந்தருள மாட்டீர்களா?
ஏழு உலகங்களையும் காக்கின்ற திருமால் திருப்பாற்கடலில் திருத்துயில் கொள்கிறார்.
ஏழுலகையும் காக்கின்ற மால் திருப்பாற்கடலில் திருந்துயில் கொள்கிறார்கள்.
அவ்வுலகங்களை அழிக்கின்ற சிவபெருமான் பித்தராக திகழ்கின்றார்.
அழைக்கின்ற சிவபெருமான் பித்தராக திகழ்கின்றார்.
இவ்வாறு இவர்கள் காத்து அழிக்கின்ற அவ்வுலகங்களை படைக்கின்ற பிரமரோ கரும்பை போல் இனிமையான தங்கள் மீது அன்பு கொண்டிருக்கிறார்.
அழைக்கின்ற படைக்கின்ற பிரமாவோ போல் இனிமையாக மீது அன்பு கொண்ட கொண்டிருக்கிறார்.
அப்படிப்பட்ட பெருமாட்டியே, அனைத்து கலைகளுக்கும் அனைத்து கலைகளுக்கும் அரசியே, தங்களை வணங்குகிறோம்.
பெருமாட்டியே, கலைகளையும் அரசியே, எனக்கு அரசியே, தங்களை வணங்குகிறோம்.
எவ்வளோ அருமையான பாடல் பாருங்கள். இந்த பத்து நாளும் சரஸ்வதி கடாட்சம் பெருகணும்னு நீங்கள் இந்த பாடல்களை எல்லாம் பாடுங்க.
பார்த்தாலும்
திருச்சிற்றம்பலம்.
பலம்.
வெண்தாமரைக்கு அன்றி நின் பதம் தாங்க என் வெள்ளை உள்ளது தன் தாமரைக்கு தகாது கொலோ சகம் ஏழும் அளித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்து ஆக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவை கொள் கரும்பே சகல கலாவல்லியே. வெண்தாமரைக்கு அன்றி நின் பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தன் தாமரைக்கு தகாது கொலோ சகம் ஏழும் அளித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்து ஆக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவை கொள் கரும்பே சகல கலாவல்லியே.
கண்டான் சகல
இந்த சகல கலாவல்லி மாலையை நம்ம நவராத்திரி இந்த பத்து நாட்களும் பாடி நம்ம சரஸ்வதி உடைய அன்பையும் ஆசியும் பெறுவோம்.
உரையோட பார்ப்போம்.
இதுவும் கூட கந்தர் கலி வெண்பாவையும் நம்ம குமரகுருபர சுவாமிகள் அருளிய அவருக்கு பேசும் திறமை இல்லாமல் ஐந்து வயதில் பேச முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைச்ச பிறகு காசிராஜாவுக்கு அவருக்கு மொழியில் பேசணும்னு சொல்லி சகலகலாவல்லி சரஸ்வதியினுடைய கடாட்சத்தை பெற்று அவர் வடமொழியில் பேச ஆரம்பித்தார்.
அருளி செய்த கந்தவெளி கலிவெண்பா பேச்சு வந்தது திருச்செந்தூர். அவர் வடமொழி.
அந்த அருமையான பாடலை பாடி நாம் சகல கலைகளையும் பயிலுவோம், படிப்போம். இது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான பதிவு. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
வெற்றிவேலும் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.